காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி முப்பத்தி ஆறு. மூன்று விதமான பாவனைகள்.
ஈஸ்வரனிடத்தில் பக்தி, அதே போன்ற பக்தி குருவிடத்திலும் என்று இருந்துவிட்டால் உபதேச உள் அர்த்தமெல்லாம் புரிந்து அனுபூதி கிடைத்துவிடும். அதுதான் முதலில் சொன்ன ஸ்லோகம். இதிலே சிஷ்யர்களின் மனப்பான்மைகளையொட்டி பக்தி பாவத்தில் பங்கீடும் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். ஈஸ்வரனிடத்தில் பக்தி செய்வதுதான் பரம தாத்பரியம். அதற்கு வழிகாட்டுபவர் என்ற முறையில் குருவிடமும் பக்தி விசுவாசம் பாராட்டுவோம் என்பதாக மனோபாவம் உள்ளவர்களும் இருப்பார்கள். இங்கே ஈஸ்வரன் என்ற நமக்கு தெரியாத ஆசாமியையே மனசு பற்றி கொண்டிருக்க முக்கியமாக ஆசைப்படும். அவனை தெரிய வைப்பதற்கு சகாயம் செய்பவர் என்றே குருவிடம் போவது. அந்த மெயின் லைனில் கொண்டு போய் சேர்க்கிற சைட் லைன் இவர் என்ற அளவில் இவரிடமும் ஒரு நன்றி, ஒரு பக்தி இருக்கும். இப்படிப்பட்ட மனோபாவத்தையும் குரு மதித்து இவனை ஏற்றுக்கொள்வார். ஒரு சின்ன கொடி படர ஆதாரமில்லாமல் ஆடிக்கொண்டிருக்கும் போது நாம் அதை பிடித்து ஒரு கொழு கொம்பில் சுற்றி விடுவது போல அவர் இந்த மனோபாவக்காரனை கொண்டு போய் ஈஸ்வரன் என்ற கொழு கொம்பை பற்றி கொள்ளும்படி செய்து விடுவார். அவனுக்கு தெரியாமல் இருந்த விஷயத்தை தெரிந்ததாக பிடித்து கொடுத்து விடுவார். ஈஸ்வரனும் இந்த ரீதியிலேயே அவனை அங்கீகரித்து கொள்வான். இன்னொரு பாவம், ஈஸ்வரனே குரு ஸ்வரூபமாக வந்திருக்கிறான் என்பது. ஈஸ்வரன் குரு இரண்டு பேரும் சமம் என்று வைத்துக்கொண்டு ஆரம்பத்தில் சொன்ன எஸ்ய தேவே பராபக்திர் யதோ தேவே ததா குரு என்ற ஸ்லோகத்தில் சொன்னபடி ஈஸ்வரனிடமும் பக்தி, குருவிடமும் அதற்கு கொஞ்சம் கூட குறையாத பக்தி என்று இருப்பது. பக்தியை பங்கு போடுவதா? அதே போல அனுகிரகத்திலும் ஈஸ்வரன் குரு என்று இரண்டு பேர் பங்கு போட்டுக்கொண்டு பண்ணுவார்களா என்று நான் பரிகாசம் பண்ணினாலும் அது யுக்தியில் சொன்னதுதான். அனுபவத்தில் எப்படி இருக்குமென்றால், இம்மாதிரி மனோபாவக்காரனுக்கு சில சில சமயங்களில் ஈஸ்வரன் என்பதிலேயே சித்தம் போய் அப்படியே பக்தியில் நிற்கும். சில சில சமயங்களில் அவனுடைய நராகாரமே இது என்ற பாவத்துடன் குரு ஸ்வரூபத்திலேயே சித்தம் பக்தியில் நிரம்பி பதிந்து இருக்கும். ஒரே ஈஸ்வரன், ஈஸ்வரனே ஆன ரூபம், குருவாக எடுத்துக்கொண்ட ரூபம் என்ற இரண்டின் மூலமும் அனுகிரகம் பண்ணுவான். மூன்றாவது பாவம், ஈஸ்வரனை பற்றிய கவலையே இல்லை. அவன் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நமக்கு வேண்டியது குருதான். ஈஸ்வரன் அவர் மூலம் நல்வழி காட்டுகிறான் அல்லது அவராக ரூபம் எடுத்துக்கொண்டு வருகிறான் என்று கதையெல்லாம் கூட வேண்டாம். நமக்கு குருவான இவரேதான் சகலமும், இவரேதான் நம்முடைய ஈஸ்வரன், எல்லாமும் இவர்தான். அதனால் இவரை மாத்திரம் அனன்யமாக உபாசிக்க வேண்டியது. இவரே கடை தேற்றிவிட்டு போகிறார் என்று இருப்பது. முழு பக்தியும் குரு ஒருவருக்கே செலுத்துவது. கடை தேறுவது என்பதை கூட நினைப்பதில்லை. குருவிடம் பக்தியாயிருந்து சிஸ்ருஷை பண்ணி கொண்டிருப்பதே ஆனந்தமாக இருக்கிறதோ இல்லையோ.
அதற்காகவே அப்படி செய்வது கடை தேற்றுகிறார், ஏமாற்றாமல் இருக்கிறார். எப்படி செய்வாரோ செய்துவிட்டு போகட்டும், நமக்கு அதை பற்றி விசாரம் இல்லை. நாம் பக்தியோடு தாஸ்யம் செய்து கொண்டு அதிலேயே நிறைந்து கிடப்பது என்று இருப்பது இன்னும் மேலே.